இதுதான் அந்த ரிப்போர்ட்டு. ஐநூற்றி முப்பது அடியில் தண்ணி வர்ற மாதிரி ரிப்போர்ட்டு. ஆனால் ஆக்சுவலாக தண்ணி வந்திருக்கிறது வந்து ஐநூற்றி எண்பது அடி ஆழத்தில். தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் செய்ததில் ஐநூற்றி எண்பது அடி ஆழத்தில் இந்த தண்ணி வந்திருக்கு. கே ஆலங்குளம், அதாவது கழுகுமலை ஆலங்குளம் என்ற பகுதியில்.
அது என் தங்கச்சி மாப்பிள்ளை.
ஆ சரி சரி.
தங்கச்சி மா மாப்பிள்ளை இங்கே இருக்காங்க.
இது ஆலங்குளம், கணக்கில்லாத ஆலங்குளம் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில்.
இது கழுகுமலை ஆலங்குளம்.
இது கழுகுமலை ஆலங்குளம், இல்லைன்னா குருவிகுளம் ஆலங் ஆலங்குளம்பாங்க.
கே ஆலங்குளம்.
கே ஆல ஆலங்குளம். உங்கள் ஆலங்குளத்துக்காக நான் போர் போட்டிருக்கேன். எங்கே தெரியுமில்ல? அங்கே ஒரு குளம் இருக்குல்ல, கரடி குளம்.
ஆமாம், கரடி சிறக்காட்டில் போட்டுருங்க.
அங்கே வந்து போர்வெல்லாம் கிணறா போட்டிருக்கேன். அங்கேருந்து தான் இங்கே சப்ளை, வாட்டர் சப்ளை.
சிறக்காட்டில் இருக்கு.
ஆமாம், வாட்டர் போர்டு மூலமாக அங்கே போர் போட்டு இங்கே சப்ளை ஆகுது. இந்த ஏரியாவில் அதிக தண்ணிங்கிறது இந்த அவனிக்கோணந்தல் கம்மாயில் உள்ள ஒரு தரம் வடக்கு தெற்க போயிட்டே இருக்குது. நானூறு அறநூறு அடிக்குள்ளே தண்ணி வரும். மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு தண்ணி வரும். அந்த சரம் இங்கே வராது. இந்த ஏரியாவில் வடக்கு ஒரு இருபது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் நீரோட்டம் இருக்கும். அதாவது பாறையும் அப்படி தான் கிடக்கும். அதான் நம்ம கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும் நமக்கு.
எத்தனை மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்குமா?
நாற்பது மீட்ரு அங்கேருந்து கிழக்கு எல்லையிலேருந்து நமக்கு நாற்பது மீட்ரு நீளத்துக்கு வரும்.
ஓகே, லென்த்து ரைட். சரி சரி.
கிளைமேட் சூப்பராக மாறிட்டே.
ம்,
கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது.
ப்ளசண்டாக இருக்கு.
ம் இந்த அவனிக்கோணந்தல் கம்மாய்க்குள்ளே போர் போட்டு இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தள்ளி வாய்க்குளத்துக்கு அடுத்து ஒரு ஊர் இருக்குது. என்ன ஊர்?
நால்வாசங்கோட்டை, நால்வாசங்கோட்டை, மகேந்திரவாடி.
ஆ, அதுக்கும் அடுத்து மகேந்திரவாடி இல்லை, நேராக
நேராக மெயின் ரோட்லேயே இருக்குது சொல்றீங்களா?
ஆ
அது என்ன மறந்துச்சு இந்த பிள்ளை எதுப்பா? ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த ஊருக்கு போகுது. பேர் அழகநேரி.
அழகனேரி,
அழகநேரிக்கு போகுது. அழகநேரி ஊர்லலாம் தண்ணி கிடையாது. அந்த பஞ்சாயத்தை சேர்ந்த இடம் தான் இது.
அழகனேரி.
அதனால் அந்த இந்த அவனைக்குளம் கம்மாய்க்குள்ளே போர் போட்டு அங்கே போகுது.
எப்போ ரிட்டையர் ஆனீங்க?
நான் ரிட்டையர் ஆனதா? நான் ரிட்டையரே ஆகலையா?
ரிட்டையர் ஆன மாதிரி தெரியுது. ரிட்டையர் ஆகலை.
எனக்கு எண்டே கிடையாது.
இல்லை, சர்வீஸில் இருந்தீங்களா நீங்கள்?
ஆமாம், வாட்டர் போர்டு பிடபிள்யூடி, அதுக்கடுத்து வாட்டர் போர்டு.
வாட்டர் போர்டு இருந்தீங்களா? சரி.
முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று பத்தொம்பது மீட்ரு, ஒன்று முப்பத்தொம்பது மீட்ரு.
ரெண்டுல ஈரம் தான்.
பத்தொம்பது மீட்டரில் ரெண்டு பிரேக்கு காணப்படுது.
ரெண்டு
மேலே ஒரு ஈரம் அறுபது அடியிலேருந்து இரநூறு அடிக்குள்ள ஒரு ஈரம் இருக்குது. கீழே ஒரு நூறு மீட்டரில் ஒரு பிரேக் காணப்படுது. அது வந்து அறுபது மீட்டரில் உள்ள பிரேக் மட்டும்தான். அந்த முப்பத்தொம்பது மீட்டரில் வச்சது
முப்பத்தொம்போதில் அந்த இதில் ரெண்டு இருக்குது. என்ன பத்தொம்போதில் ரெண்டு இருக்குது.
ரெண்டு ரெண்டு அடையாளம் இருக்குது.
இந்த கீழே உள்ள பிரேக்கில் தண்ணி இருக்கா இல்லை?
அதை தான் கொடுப்பேன், கீழே உள்ள பிரேக்கை தான் கொடுப்பேன்.
ஆ, அதான் அதான் சரி சரி.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மேற்கு எல்லையிலேருந்து நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஈரங்கிறத விட தண்ணி இருந்தால் பெட்டர். அந்த இந்த ஏரியா ஃபுல்லாக பாயிண்ட். கிணத்துல சுத்தமாக தண்ணி கிடையாது. இந்த வச்சிருக்க பாருங்கள், அந்த மரத்துக்குள்ள தண்ணி இல்லை. நான் புண்ணியத்துக்கு மழை பெஞ்சது எங்கே?
அந்த அங்கிட்டு ஒன்றுமே இல்லையே.
ஆமாம்,
அந்த சரம் தானே அப்படியே வரும்.
அதுதான் இல்லை.
அங்கே வடக்கு உள்ள சரம் தான் உங்கள் கிணத்தை நோக்கி வரும். கிணறுல ஃபுல்லாக கீழே கருங்கல் பாறைல்ல. இன்னும் அங்கிட்டு எதுவும் இந்த ரிப்போர்ட்டை பாருங்கள். பார்த்துட்டு அங்கே தேவைன்னா அங்கே பாருங்கள்.
இல்லை, நீ நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு தண்ணி வேணும்.
அப்போ தண்ணி வேணும்னா ஸ்கேன் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ இப்போ பார்த்ததுல இது பெட்டருங்கிறீங்க, பத்தொம்பது மீட்டரில் பெட்டருங்கிறீங்க.
ம் இப்போது ஒரே ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
அதில் இங்கே மொதல் பத்தொம்பது மீட்டரில் அடையாளம் வச்சு தான் பெஸ்ட்டு.
Best okay.
அது மேல் கசிவு மட்டும்தான் இருக்குது, அதை நம்ப முடியாது நம்ம.
வேண்டாம்.
இப்போ இதில் வர்ற ரிப்போர்ட்டு இதில் வர்ற ரிப்போர்ட்டு அதை விட பெட்டராக இருக்கா இல்லையான்னு இப்போ இப்போ தெரிஞ்சிடும்.
இந்த பக்கம் முப்பது அடி, இந்த பக்கம் முப்பது அடி.
ஆமாம், இங்கே இங்கிட்டு இதுக்கு இங்கிட்டு போதும். இந்த சைடுக்கு இந்த கார் நிப்பாட்டி இருக்கோம்ல, இதுக்கு இங்கிட்டு கவரேஜ் முடிஞ்சது.
ம் ம்
இன்னும் தேவைன்னா அங்கே தான் பார்க்கணும்.
இது மீண்டும் கிழக்கிருந்து தென்பகுதியில் இது மூணாவது ஸ்கேன். அங்கே பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், பதினாலு மீட்டரில். அது மேலே இங்கேயுமா இருக்குது. மேலே ஒரு பிரேக்கு, கீழே ஒரு பிரேக் வந்தாலும் ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்கான பிரேக்கு கிடையாது. இது வரைக்கும் பார்த்ததில் முதல் ஸ்கேனில் பத்தொம்போதாவது மீட்டரில் அடையாளம் வச்சது தான் பெஸ்ட்டாக இருக்குது. இது மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. இப்போ பார்த்தது அடையா அடையாளத்திலே மூணாவது ஸ்கேன் அடையாளம் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமாம், அதுதான்.
அங்கே முதல் ஸ்கேன் அடையாளமும் இந்த மூணாவது ஸ்கேன் அடையாளமும் மேட்ச் ஆகுது வடக்கு தெற்க.
ம் மூணாவது. ஓகே,
ஸோ அதை விட பெட்டராக இருக்கா, மூணாவது ஸ்கேன் அடையாளத்தை விட பெஸ்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறது தெரிந்து கொள்வதற்காக இந்த நாலாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம்.
இது இருந்தால் இதில் போட்டுக்கலாம், இல்லாட்டி மூணு.
முந்நூறு மீட்டர் ஆழம். அதில் என்ன பியூட்டின்னா மேலே இங்கேயுமா பிரேக் காணப்படுது. மேலே உள்ள அறுபது அடி ஒரு ஈரம்னு வைங்க, கீழே நூற்றி ஐம்பது மீட்டரில் ஒரு பிரேக் காட்டுது.
ஓகே, பிரேக் காமிக்குது, தண்ணி இருக்கு.
அது ஒரு நூற்றி இருபது மீட்டரில் காட்டுது. அது அது இரநூறு மீட்டர் ஆழம் பார்த்தோம், இது முந்நூறு மீட்டர் ஆழம் பார்த்துருக்கோம்.
ஓ,
அதனால் டெப்த்து வந்து கரெக்டாக மேட்ச் ஆகாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு பிரேக்கு கீழே இருக்குது ஆழத்தில்.
இந்த பிரேக் இருக்குன்னா தண்ணி இருக்கும். ம்
ஆமாம், இந்த ஏரியா ஃபுல்லாக கீழே ஆழத்தில் உண்டு.
ம்.